இயல் 5. இலக்கணம். வேற்றுமை. பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை எனப்படும். பொருளை வேறுபடுத்தி காட்டும் உருபு வேற்றுமை உருபு எனப்படும். வேற்றுமை 8 வகைப்படும். வேற்றுமை முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. முதல் வேற்றுமை. வேறுபாடு இல்லாத பெயர் முதல் வேற்றுமை எனப்படும். இதனை எழுவாய் வேற்றுமை என்றும் கூறுவர். சான்று: கந்தன் தந்தான். வினை பயனில்லை. கந்தன் பெருவள்ளல். பெயர் பயனிலை. கந்தன் கொடுப்பானா? வினா பயனிலை. இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமையின் உருபு ஐ ஆகும். இது ஆக்கல், அழித்தல், நீக்கல், ஒத்தல், உடைமை, அடைதல் முதலிய 6 பொருள்களில் வரும். பெயர்ச்சொல்லின் பொருளை செயப்படு பொருளாக வேறுபடுத்துவது இரண்டாம் வேற்றுமை ஆகும். இதனை செயப்படு பொருள் வேற்றுமை என்றும் கூறுவர். சான்று: வீட்டை கட்டினான். ஆக்கல். வீட்டை இடித்தான். அழித்தல். வீட்டை அடைந்தான். அடைதல். வீட்டை விட்டான். நீத்தல். மரத்தை போன்றவன். ஒத்தல். மரத்தை உடையவன். உடைமை. மூன்றாம் வேற்றுமை. ஆல், ஆன், உடு, ஓடு என்பன மூன்றாம் வேற்றுமை உருபுகளாகும். இது கருவி, கருத்தா, உடனிகழ்ச்சி ஆகிய 3 பொருள்களில் வரும். சான்று: மேசை தச்சனால் செய்யப்பட்டது. ஆல். தூங்குகையான் ஓங்கு நடை. ஆண். மகளொடு தாய் வந்தாள். ஒடு. மகனோடு தந்தை வந்தார். ஓடு. தந்தையுடன் தம்பியும் வந்தான். உடன். நான்காம் வேற்றுமை. நான்காம் வேற்றுமை உருபு கு ஆகும். இது கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை என்னும் பொருள்களில் வரும். சான்று: புலவர்க்கு பொன்னை கொடுத்தான். கொடை. மானுக்கு பகை புலி. பகை. கந்தனுக்கு நண்பன் கண்ணன். நட்பு. புலவனுக்கு உரியது வறுமை. தகுதி. வளையலுக்கு பொன் வாங்கு. அதுவாதல். தேர்வுக்கு படி. பொருட்டு. ராமனுக்கு மனைவி சீதை. முறை.
ஐந்தாம் வேற்றுமை. ஐந்தாம் வேற்றுமையின் உருபு இன், இல் என்பனவாகும். இது நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது ஆகிய பொருள்களில் வரும். சான்று: சென்னையின் நீங்கினான். நீங்கள். அறிவில் சிறந்தவர் தமிழர். ஒப்பு. தமிழகத்தின் கிழக்கே கடல். எல்லை. கல்வியில் பெரியவன் கம்பன். ஏது. ஆறாம் வேற்றுமை. ஆறாம் வேற்றுமையின் உருபு அது, ஆது, அ என்பனவாகும். அதுவும் ஆதுவும் ஒருமைக்கு உரியன. அ பன்மைக்கு உரியது. சான்று: எனது சட்டை அது. எனாது சட்டை ஆது. என கை அ. ஏழாம் வேற்றுமை. ஏழாம் வேற்றுமையின் உருபு கண் ஆகும். இது தற்கிழமை, பிறிதின் கிழமை என்ற இரண்டு பொருள்களில் வரும். தற்கிழமையாவது ஒரு பொருளுக்கு உரியதாய் வருவது, அப்பொருளை விட்டு பிரியாதது. பிறிதின் கிழமையாவது ஒரு பொருளுக்கே உரியதாய் இருப்பதாகும், அப்பொருளை விட்டு பிரியக்கூடியது. சான்று: மரத்தின் கண் ஏறினான். தற்கிழமை. மலரின் கண் உள்ள மணம். தற்கிழமை. மலரின் கண் உள்ள வண்டு. பிறிதின் கிழமை. எட்டாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமைக்கு தனியான உருபுகள் இல்லை. இதனை விழி வேற்றுமை என்றும் கூறுவர். விளித்தல் என்றால் அழைத்தல் என்பது பொருள். இது ஈறு திரிந்தும் கெட்டும் மிகுந்தும் இயல்பாகவும் இற்றயல் திரிந்தும் வரும். சான்று: கந்தா.